Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, எப்போதும் சொல்கிற மாதிரி திருப்புகழா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவம், ஓகேங்களா? அதை இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க, லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய காரணத்துக்காக "youtube channel" வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் நான் வந்து ஏன் முருகர் சம்மந்தப்பட்ட டீட்டெயிலை போடுறதுக்காக, திருப்புகழ் முருகர் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் போடுறதுக்காக தான் நான் இந்த சேனலே நான் மெயினாக ஸ்டார்ட் பண்ணது. ஸோ அதுக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன அனுபவம் என் வாழ்க்கையில் நடந்துச்சு, எதுக்காக நான் நம்பிக்கையோடு இந்த "youtube channel" ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் உங்களோட ஒரு சின்ன ஸ்டோரியாக வந்து ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து அதிகமாக சாமி கும்பிட்ற பழக்கம் எனக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் சொல்கிற மாதிரி தான். நமக்கு ஒரு அனுபவம் வரும்போது, நமக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுது தான் நம்ம வந்து சாமியை தேடி போவோம். அந்த மாதிரி தான் நானும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம வந்து ஸ்கூலு, காலேஜு, வேலை செய்யும்போது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்ற பழக்கம், இல்லை பேரண்ட்ஸ் யாராவது கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்கன்னா அவங்க கூட போகிறது, சாமி கும்பிட்றது, வர்றது, அந்த மாதிரி தான் நானும் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து நம்ம மேரேஜெலாம் ஆகிடுச்சு எனக்கு, ஓகேங்களா? மேரேஜெலாம் ஆனதுக்கப்புறமா நான் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிகிட்ருந்தேன் அப்போ, ஓகேங்களா? நான் அப்போ வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ ஒர்க் ஃப்ரம் ஹோம் நான் பண்ணிகிட்ருக்கும்போது எங்கள் வீட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரே காடாக இருக்கும். அப்போ அந்த காடு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய மயில் வரும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா மெயினாக மயில் இறகு அப்படின்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்துட்டு இந்த "youtube channel" ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு அது ஒரு ரீசனாக மாறும் அப்படிங்கிறது எனக்கு அப்போதைக்கு தெரியலை. ஆனால் பட் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எனக்கு அந்த மயில் இறகுனா ரொம்ப பிடிக்கும். மெயினாக பார்த்திங்கன்னா அது கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்த்திங்களா, அழகாக இருக்கும். நம்மளோட ஹேர் வந்து பார்த்திங்கன்னா வேல்யூ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் அது மயில் இறகுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ வேல்யூ இருக்குது, அதுக்கு நிறைய சிறப்புகள் சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து மந்திரிக்கும் பொழுது கூட அந்த மயில் இறகை வந்து சாம்பிராணியில் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா மயில் இறகு அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக எனக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து வீட்டை சுற்றி இருக்க காடை சுற்றி நாங்கள் போய் பூக்கள் பறிப்போம். அப்பா அம்மா நாங்களாம் போவோம். அப்படி பூக்கள் பறிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா எனக்கு தேடி பார்ப்பாங்க. மயில் நிறைய வரனால ஒரு நாள் மயில் இறகு இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடி பார்ப்பேன். அப்படி தேடி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த முழு கண் இருக்கிற மயில் இறகு எனக்கு முழுசாக கிடச்சதே இல்லை. எனக்கு என்ன கிடைக்கணும்னா அந்த கண் இல்லாத அந்த மிச்சம் மீதி சின்ன சின்ன மயில் இறகு இருக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு குச்சி தான் எனக்கு கிடைக்கும். நான் என்ன பண்ணுவேன், அப்போது வந்து பரவாயில்ல இதுவும் மயில் இறகு தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஒவ்வொரு மயில் இறகாக இருக்கும் பார்த்திங்களா, அதையெல்லாம் பிச்சு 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 நல்லா மஞ்சள் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வந்து கட்டி வச்சுருவேன். அதே மாதிரி ஒவ்வொரு நாள் நான் போய் தேடுவேன். அப்போ எனக்கு தோணும், ஒரு நாளாவது நமக்கு வந்து முழு கண் இருக்க மயிலிறகு நமக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக நான் தேடி இருப்பேங்க. ஆனால் எனக்கு ஒரு நாள் கூட கண் இருக்க மயிலிறகு கிடைக்கவே இல்லை. அந்த முழுசாக இருக்குன்னு சொல்லுவாங்க மயிலிறகு, அந்த மாதிரி எனக்கு கிடைச்சதே இல்லை. எல்லாமே கண் இல்லாதது, உடஞ்சி போனது, அந்த மாதிரி தான் கிடைக்கும்.
இருந்தாலும் நான் என்ன பண்ணுவேன்னா, அதுவும் மயிலிறகு தானே அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வருவேன். ஏன்னா எனக்கு அது மயிலிறகுனாலே பிடிக்கும் அப்படிங்கிறனால அது கண் இருந்தால் என்ன இல்லாட்டி என்னென்னு. கண் இருந்தது கிடச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், ஏன்னா அது அழகாக இருக்கும். கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒவ்வொன்றா இருக்கிறத உருவி மஞ்சள் தண்ணியில் வச்சு நல்லா வாஷ் பண்ணி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்குவேன். எதுக்கு மஞ்சள் தண்ணி வச்சு வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம அது காட்டிலேருந்து எடுக்கிறோம். ஸோ அது மேலே வந்துட்டு நம்ம யாராவது கால் பட்டிருக்கலாம், இல்லை ஏதாவது சேறு வாரி வீசியிருக்கலாம், அந்த மாதிரி நிறைய இருக்கும்ல. அதனால் நம்ம அப்படியே வீட்டில் கொண்டு வந்து வைக்க முடியாது. அதுக்காக என்ன பண்ணேன் அப்படின்னா, மஞ்சள் தண்ணியில் போட்டிங்கன்னா அது வந்து ஒரு கிருமி நாசினி அப்படின்னால அதில் இருக்க கிருமியெல்லாம் போயிடும். அப்புறம் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்குவேன். என்ன பண்ணுவேன்னா, அப்பப்போ அந்த ரப்பர் பேண்ட் போட்டு வச்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அழகாக இருக்கும், விசிறி மாதிரி. அதை எடுத்து எடுத்து நான் மூஞ்சியில் வந்து இப்படி இப்படி தடவிக்குவேன். அப்புறம் யாராவது கூட விளையாடும் போது மூஞ்சி இப்படி பண்ணுறது. இன்ஃபேக்ட் நான் ஆஃபீஸ் போகும்போது கூட பார்த்திங்கன்னா என்னோடய பர்ஸில், பேக்கில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா மயிலிறகு இருக்கும். ஈவன் என்னோடய சிஸ்டமுக்கு முன்னாடி கூட பார்த்திங்கன்னா நான் மயிலிறகு வந்து வச்சு வேலை செய்வேன். ஏன்னா எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறக்காக, வந்து தெய்வ பக்திங்கிறக்காக இல்லை, எனக்கு மயிலிறகுனா பிடிக்கும் அப்படிங்கிறக்காக என்னோடய ஃபோன் கவரில், சிஸ்டம் முன்னாடி, இந்த மாதிரி என் பர்ஸில், பேக்கில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா மயிலிறகு இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அழகுக்காக நான் அதை சேகரிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா, என்னடா நம்ம இத்தனை நாள் தேடியுமே நமக்கு மயிலிறகு கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு, சரி மயில் அப்படிங்கிறது முருகனோட வாகனம் தானே, அதனால் நம்ம முருகன்கிட்டே நம்ம டைரெக்டாக வந்து ஒரு அப்ளிகேஷன் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, முருகப்பெருமானே நிஜமாவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து உங்களுக்கு வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வந்து உங்களை வந்து நான் கும்பிட்றது உண்மை அப்படின்னா எனக்கு வந்து மயிலிறகு வந்து கிடைக்கணும், நான் இத்தனை நாள் தேடி பார்த்து எனக்கு கிடைக்கல, நிஜமாவே எனக்கு உங்களை பிடிக்கும் அப்படிங்கிறது உண்மை அப்படின்னா எனக்கு மயிலிறகு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிட்டு அதோட விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மயிலிறகு தேட போகிறதே கிடையாது. ஆனால் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து ரிட்டன் வீட்டுக்கு வரேன். அப்போ வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலிறகு ஒன்றும் இல்லைங்க, 15 மயிலிறகு ஃப்ரெஷ்ஷாக முழு கண்ணோட எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு கவரில் இருந்தது. ஏன்னு சொல்லி எப்படி வந்துச்சு அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து வெளியே வாக்கிங் போயிட்டு வரும்பொழுது வீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா 15 மயிலிறகு அப்போ தான் வந்து மயில் வந்து போட்டுட்டு போயிருக்கு. அதை வந்து எங்கள் அப்பா வந்து ஆக்சுவலி எங்கள் அப்பாவுக்கு அந்த மாதிரி கீழே இருக்கிற எடுக்கிறது பிடிக்காது. ஆனால் நான் வந்து இந்த மயிலிறகு வந்து அந்த 6 மாதமாக தேடிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக எங்கள் அப்பாவுக்கு வந்து சரி மயிலிறகு கொண்டு போய் கொடுத்தா அவ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து இந்த மாதிரி அவள் வந்தால் சொல்லிடுன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜுக்கு மேலே வச்சுருக்காரு. இப்போ நான் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்குள்ளே கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் அந்த 15 மயிலிறகு அப்படியே ஒன்றா பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ளூ, அந்த க்ரீன், அந்த க்ரே, அந்த 3 கலரும் சேர்ந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அவங்க நல்லா பெருசாக முழு மயிலிறகு 15 அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆக்சுவலாக அது வந்து ஒரு மயிலிறகு தான், மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் அது மயிலிறகு. ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு சாதாரணமாக தெரிய விஷயம், நமக்கு பிடிச்ச பொருளாக இருந்தால் அது சின்னதாக இருந்தாலும் சரி நமக்கு வந்து ரொம்ப பெருசாக தெரியும். ஸோ நான் இத்தனை நாள் கேட்டு நமக்கு கிடைக்காத மயிலிறகு, சரி இதுக்கப்புறம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா மூலியமாக எனக்கு அந்த 15 மயிலிறகு கிடச்சிது. ஓகேங்களா? அதிலிருந்தாங்க எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டு டச் ஆகிடுச்சு. அதாவது இதுலேருந்து என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் வந்து 6 மாதமாக அலைஞ்சேன். வெயிலில் கூட பக்கம் போய் அப்படி அலைவேங்க. எங்கள் வீட்டில் எல்லாம் திட்டுவாங்க, என்ன ஒரு மயிலிறகுக்காக போய் இப்படி வெயிலெல்லாம் அலையிற, காடுலலாம் அலையிற அப்படின்னு சொல்லிட்டு. நான் எல்லாம் காதில் வாங்கிக்க மாட்டேன், எனக்கு பிடிச்சிருக்கு அதனால் நான் போய் எடுத்துகிட்டு வரேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயா வாக்கிங் போனாங்கன்னா மயிலிறகு தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுக்கு நான் பண்ணுறதை பார்த்து நான் அந்தளவுக்கு அப்போ எந்த அளவுக்கு தேடி இருப்பேன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 15 மயிலிறகு அதே மாதிரி தான் மஞ்சள் தண்ணியில் கழுவி ரப்பர் பேண்ட் போட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருக்க முருகனோட சிலைக்கு பின்னாடி அந்த மயிலிறகு நான் இப்போ வரைக்கும் வச்சுருக்கேன். அது வந்து 2 சென்டிமெண்ட்டு. ஒன்று வந்து முருகப்பெருமான் நான் அந்த 6 மாதமாக மனசு விடாமல் தேடினேன். அந்த உழைப்புக்காக அவர் எனக்கு கொடுத்தாரு. 6 மாதத்துக்கு அப்புறமா மொத்தமாக ஒரு மயிலிறகு 2 மயிலிறகு இல்லை 15 மயிலிறகு. அதனால் அதை அப்படியே கட்டி எங்கள் அப்பா கையிலேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு கொடுத்த 15 மயிலிறகு ப்ளஸ் முருகப்பெருமானுக்கு உகந்த வாகனம் மயில் அப்படிங்கிறனால அதை கட்டி முருகப்பெருமானோட சிலைக்கு பின்னாடி வச்சுட்டு டெய்லி நான் வந்து பார்த்திங்கன்னா முருகர் சாமிக்கு எல்லாமே ஊதுபத்தி கற்பூரம்லாம் காட்டும்போது அந்த மயிலிறகு மேலேயும் அந்த ஊதுபத்தி கற்பூரம் வந்து படும். அப்போ அதை எடுத்து நம்ம யாராவது உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்க மேலே தடவுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உடம்புல இருக்க பிரச்சனைலாம் சரியாயிரும் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. இது ப்ளஸ் இன்னும் நமக்கு ப்ளஸ் ஒரு நம்பிக்கை வர்றதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முஸ்லீம்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மயிலிறகை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த புகையை வந்து குழந்தைங்களுக்கு மேலே இந்த மாதிரிலாம் வந்து இப்படி விசிறி மாதிரி பண்ணி அந்த புகையை வந்து எல்லா பக்கம் போக விடுவாங்க. ஸோ நான் அதை கான்செப்ட் யோசிச்சுட்டு கண்டிப்பாக வந்து இது வேல்யூபிளாக தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட முறையில் என்னோடய அனுபவம். ஸோ நான் வந்து முருகன் மேல் வந்து எவ்வளோ பக்தியாக மாறினேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிக சிறந்த உதாரணம். இது கேட்குற உங்களுக்கு வந்து இது நார்மலாக இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஸோ நான் வந்து ஏன் "youtube channel" ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொன்னேன். ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி முருகர் சம்மந்தப்பட்ட சேனல் ஸ்டார்ட் பண்ணி போட்டுட்ருக்கீங்களோ அப்படின்னா, எதுக்காக நீங்கள் எத்தனையோ சேனல் இருக்குது அப்படிங்கும்போது முருகப்பெருமான் சம்மந்தப்பட்ட வீடியோஸை போடுறதுக்காகனா கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு அனுபவத்தினால மட்டும்தான் நீங்கள் அந்த முருகர் சம்மந்தப்பட்டது போடுறதுக்காக நீங்கள் சேனல் ஆரம்பிச்சிருப்பீங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் வந்து உங்கள் அனுபவத்தை வந்து டைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இது தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு அனுபவம் வந்து ஒரு சிலவங்களுக்கு வந்து நமக்கு சிம்பிளாக தெரிகிற விஷயம் ஒரு சிலவங்களுக்கு வந்து அந்த வாழ்க்கையை மாற்றலாம். அதே மாதிரி நமக்கு மொக்கையாக நினைக்கிற ஒரு சில கமெண்ட்டு வேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களோட வாழ்க்கையை வந்து மாற்றலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ உங்களோட அனுபவத்தை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் எல்லாருமே எதுவாக இருந்தாலும் நல்ல விஷயத்தை 4 பேருக்கு சொல்லுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நாளைக்கு வந்து வழக்கம் போல் திருப்புகழ் விளக்கு உரை நான் போடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு மீட் பண்ணலாம். பிளேலிஸ்ட் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கோங்க. நான் ஏன் முருகப்பெருமான் மேலே பக்தியாக இருந்தேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணத்தை உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நான் சொன்னேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஓம் சரவணபவ அப்படின்னு கீழே டைப் பண்ணுங்கள். அதேமாதிரி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்னு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பிடிச்ச குவாட்ஸ், முருகப்பெருமானுடைய குவாட்ஸ் எல்லாம் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் உங்கள் அனுபவத்தை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye bye. Thank you all my subscribers and viewers.